Hello friends, welcome to our home. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சுரைக்காய் தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது காலையில டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, நைட்டு டின்னருக்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சுரைக்காய் தோசை செய்யறதுக்காக மாவு அரைச்சிக்க போறோங்க. அதுக்கு 1 கப் அளவுக்கு இட்லி அரிசியை 5 மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்ல சுரைக்காயை நல்லா தோலோட துருவி எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி எடுத்தோம்னா 1 கப் சுரைக்காய் துருவல் எடுத்துக்கலாம். இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பை 4 மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பையும் இது கூட சேர்த்து அரைச்சிடாம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பை அப்படியே நிறுத்தி வச்சுக்கலாங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே சுரக்காய் தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரே டைம்ல தண்ணி ஊத்திடாம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை இது போல தேய்ச்சி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய குட்டி குட்டியா நறுக்கியிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பை கொஞ்சமா நிறுத்தி வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். நம்ம தோசை செய்யறப்போ இடையிடையே இந்த கடலப்பருப்பு வரப்போ ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு தோசை எவ்வளவு திக்னஸா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். இப்போ தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுரக்காய் தோசை செய்யறதுக்காக தோசைக்கல்ல அடுப்புல வச்சுட்டோம். இப்போ மாவை நல்லா சுத்தி விடலாங்க. மாவு கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இருந்தது அப்படின்னா நல்லா வருங்க. இப்போ நமக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன் முருகலா போட்டு எடுத்துடலாம்.
இந்த தோசையவே குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா கொஞ்சம் நெய் விட்டும் தரலாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. பாருங்க, இதே தோசையவே நல்லா தின்னா போடலாம். நம்மள நிறைய பேருக்கு வெயிட் ரிடக்ஷன் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அவங்க அடிக்கடி சுரைக்காயை உணவுல சேர்த்துக்கலாங்க. மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு sorakkai dosa. அவ்வளோதான், நம்மளோட sorakkai dosa ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரொம்பவே சூப்பரான sorakkai dosa ரெடி பண்ணிட்டோம். இந்த தோசை கூட கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் தக்காளி குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.